வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொலியில போன வருடம் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களோட நடிப்பில் வெளியான அந்தகன் திரைப்படத்தை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியான அந்ததூன் இந்தி திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த அந்தகன் திரைப்படம்.
Hi, good evening. How are you?
I'm good.
<laughs> Oh, oh shit.
வரைவீங்களா?
இந்த அந்தகன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியான அந்ததூன் திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த அந்தகன் திரைப்படம். இந்த இந்தி படத்தில் ஆயுஷ்மன் குரானா இவர் தான் இந்த படத்துக்கு கதாநாயகனாக நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு டைரக்ஷன் ஸ்டோரி ஸ்ரீராம் ராகவன் அவர்கள். இந்தியில இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது. இந்த படத்தை தெலுங்குலேயும் மலையாளத்திலையும் ஒரே நேரத்தில் தான் ரீமேக் பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த திரைப்படம் வெளியாச்சு. மலையாளத்தில் இந்த படத்தில் கதாநாயகனாக பிருத்திவிராஜ், தெலுங்குல நித்யூ, மூன்று மொழிகளிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்ததற்கு மூல காரணம். இந்த மாதிரி எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருந்தாலும் இந்த படம் அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு. த்ரில்லிங் மூவியாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் காமெடியும் அதிகமாக இந்த படத்தில் இருந்தது. அதனால்தான் இந்த திரைப்படத்தை எல்லா ஆடியன்ஸுமே ரசித்து பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்துக்கு உயிர் நாடி ஸ்ரீராம் ராகவன் அவர்களோட ஸ்டோரி, டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே. இந்த படத்தில் பிரசாந்துக்கு அடுத்து சிம்ரன் அவர்களுக்கு தான் ஒரு வில்லி கதாபாத்திரம். பிரசாந்த் அவர்களுக்கு பிறகு இந்த படத்தில் சிம்ரன் அவர்களுக்கு ஒரு வெறித்தனமான வில்லி கதாபாத்திரம். அதாவது கடைசி வரைக்கும் இந்த திரைப்படத்தில் அவங்க திருந்தவே மாட்டாங்க. அப்படிதான் இந்த திரைப்படத்தில் அவங்களுடைய கதாபாத்திரம் இருக்கும். அதே மாதிரி இந்த கதாபாத்திரத்தில் இந்தியில தபு, மலையாளத்தில் மம்தா மோகன்தாஸ், தெலுங்குல தமன்னா, இந்த மூன்று லாங்குவேஜுக்கு அப்புறம் தான் இந்த திரைப்படம் தமிழில் ரீமேக் பண்ணாங்க. இந்த திரைப்படம் மூன்று லாங்குவேஜ்லேயும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்த திரைப்படம். இந்த படத்தோட கதை தமிழ்லையும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி திரைப்படமாக அமையும் அப்படின்னு தியாகராஜன் அவர்கள் இந்த படத்தை பிரசாந்த் அவர்களை வச்சு எடுத்தார். இந்த அந்தகன் திரைப்படம் ரொம்ப சிறப்பான முறையில் வந்தது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. மூன்று மொழிகளிலுமே இந்த திரைப்படத்தில் எல்லாரோட நடிப்பு ரொம்ப சிறப்பான முறையில் இருந்தது. தமிழ்லையும் அதே மாதிரி தான். குறிப்பாக பிரசாந்த் அவர்களோட நடிப்பும் சிம்ரன் அவர்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் படத்தை பார்க்குற ஆடியன்ஸை ரொம்பவே ரசிக்க வைக்கிற மாதிரி இந்த படத்தில் இருந்தது. தமிழ்லையும் பிரசாந்த் அவர்களோட சினிமா கேரியரில் ஒரு கம்பேக் திரைப்படமாக அமைஞ்சுது. பிரசாந்த் அவர்களின் அந்தகன் திரைப்படத்தை பற்றியும் மூன்று லாங்குவேஜ் ரீமேக் திரைப்படங்களை பற்றியும் நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றியும் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.